மாமா மாமா, என்ன மாமா இத்தனை வருஷம் கழிச்சு ஜெயில இருந்து வந்திருக்கீங்கன்னு ஆசையா கட்டி பிடிச்ச.
ஏய் கையெடு. வந்தவனே தொந்தரவு பண்ணாத, விடு. என்ன
ஜெயில் கம்பி பின்னாடி இருக்கிறத விட பொம்பளைங்க மூச்சு காத்து படாம இருக்கிறதா மாமா கொடுமை.
எனக்கே தத்துவம் சொல்றியா? விடு. எங்கடி உங்க அக்கா?
ஏண்டா
டேய் அண்ணா, கூட பிறந்த ஒரு பாசத்துக்காக சொல்றேன் கேளு. நம்ம நல்லா இருக்கும் போதே ஒரு நாய் போய் பார்க்காது. அரையும் குறையுமா இருந்தா யாரா பாப்பா? உள்ள ராசப்பா இருக்கானா? கண்டம் துண்டமா வெட்டி போட்டுன்னு போட்டுருவா. வேண்டாம் ராஜா.
அப்படிலாம் சொல்லாதடா. தம்பியோட யான் படைக்க அஞ்சான்.
இந்த வெண்ணெய் வியாபாரம்லாம் இங்கே வேணாம். நான் தான் கிடைச்சனா வீணா அடிப்படி சாவ போற. நீ போ, போடி போ.
மயிலு, இன்னைக்கு சனிக்கிழமை, வெட்ட கோழி என்னைக்கு இளநீல பிராந்தி ரெடியா?
ராசப்பா உன் முதுகுல டின்னு கட்டிடுவாருங்கிறதுக்காக தான் இங்க நிக்கிறேன். சீக்கிரம் கிளம்பு.
எது கிளம்பவா? ஜெயில இருந்து ராசப்பா இனிமே வரவே மாட்டான். 5 ஏக்கர் நஞ்ச 10 ஏக்கர் புஞ்ச எல்லாம் எழுதி வச்சனே, இப்ப திடீர்னு போச்சுனா எப்படி?
ஆமா, பொல்லாத நிலம், பம்பு செட்டே இல்ல. சரி, இத்தனை நாள் அனுபவிச்சிருக்கல, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு. நீ நடைய கட்டு.
எது நடைய கிட்டவா? கோயிலு வா, நீயே சொல்லு. 5 வருஷமா உங்களுக்கு நகை துணிமணி வாங்கி கொடுத்தனே, இப்ப திடீர்னு போச்சுன்னா எப்படிமா?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் யாரு?
இந்தாம்மா, இந்த கேள்வி அவனை மட்டும் பார்த்து கேளு. நான் கேட்க வேண்டிய கேள்வி என்னையும் சேர்த்து கேட்கிறேன். நீ
நீ போடா.
நீ போடா.
வாடா.
சபாசு.
ஆமா, நாங்க கிடைக்கலங்கிறதுக்காக வருத்தப்படுறதை விட்டுட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கியே.
5 வருஷம் பழகுன எனக்கே இந்த கேதின்னா வாழ்க்கை பூரா இங்கேயே கிடக்க போறானே ராசப்பா. அவனை நினைச்சேன் சிரிச்சேன். சனிக்கிழமை என்னைக்கு இன்னும் கோழி. ஐயோ,
எங்கடி போய் தொலைஞ்சீங்க?
அக்கா, 5 வருஷத்துக்கு சொன்ன இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுறா.
அவனை சந்தோஷப்படுத்துறதுக்கு வச்சிருக்கேன்டி விருந்து.
யாராவது இவங்களுக்கு தண்ணி ஊத்துனீங்க, நாளைக்கு உங்களுக்கு பால் ஊத்திடுவேன்.
மேடம்,
வாங்க உட்காருங்க.
நேத்து நான் ஊர்ல இல்ல, நடக்கூடாது நடந்து போச்சு.
ஒரு பொம்பளை கை நீட்டி அடிச்சா எந்த ஆம்பளைக்கு தான் சார் கோவம் வராது? அதான் ஆத்திரத்துல அப்படி நடந்து போச்சு.
இப்படித்தான் ஒரு சாமியார் 200 பெண்களை கற்பழிச்சான். அதுல ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தா. இப்ப அந்த சாமியார் கம்பி எண்ணிட்டு இருக்கான். பஞ்சாப்ல ஒரு இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தா. இப்ப அது என்கொயரியில இருக்கு. அது மாதிரி தான் நீங்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கற அளவுக்கு எந்த தப்புமே நடக்கல சார். ராஜப்பா என்னை தூக்கிட்டு போனது உண்மை. ஆனா என் மன உறுதியும் அறிவும் அவர்கிட்ட இருந்து என்னை காப்பாத்திடுச்சு. அந்த கல்லுக்குள்ளேயே ஈரம் இருக்கு சார்.
புலி சைவமா மாறிடுச்சுன்னு சொல்லுங்க, நம்புறேன். ஆனா ராஜப்பா மட்டும் தெரிஞ்சுட்டான்னு சொல்லாதீங்க, நான் நம்ப மாட்டேன். அவன் நிழல் கூட என்ன தப்பு பண்ணுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
நீங்க சொல்றது பழைய ராஜப்பா. இப்ப அவரு
அவரா? <laughs> என்னம்மா தராசு ஒரு பக்கமா சாயுது? கத்திரிக்காய் முத்துனா கடத்தருவுக்கு வந்துதானே ஆகணும். மேடம், என்னைக்கு இருந்தாலும் ராஜப்பாவுக்கு என் கையால தான் விலங்கு.
சும்மா இருங்கடி.
ஏய், யார்கிட்ட கேட்டு கண்ட கை சடங்களுக்கெல்லாம் அரிசி சக்கரை போட்டுட்டு இருக்க நீ?
வாடி என் சக்களத்தி, எங்களைய கழிச்சாடங்கிற? நாங்க யார் தெரியுமா?
புடவை கட்டி இருக்கிறதால பொம்பளைன்னு நினைக்கிறேன். ஏய், இவங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கா?
இவங்க வந்து ராஜப்பாவோட.
ராஜப்பாவா இருந்தாலும் சரி, இந்த நாடு ஆடுறவங்களா இருந்தாலும் சரி, கார்டு இல்லாம ஒரு பொருள் கூட வெளியே போக கூடாது.
என் மாமா நினைச்சா ஒரு காடு என்ன 100 காடே அடிக்குண்டி.
மாமனா உனக்கே வண்டி மாமன். நீங்க தான் ஊர்ல இருக்கிற மாமனை எல்லாம் வச்சுட்டு இருக்கீங்களா? மாவளை ஏதாவது பேசுனா தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன், ஜாக்கிரதை.
100 காடா? 100 கார்டு எடுத்துட்டு வா, கவர்மெண்ட் கிட்ட சொல்லி அச்சடிச்ச சோறும் அவுன்ஸ் குழம்புக்கும் ஏற்பாடு பண்ண சொல்றேன். முதல்ல இங்க இருந்து போங்கடி.
என்ன நீங்க கலாட்டா?
ரேஷன் கார்டு இல்லாம அரிசி வாங்கணும்னு அவ எங்க கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிட்டா மாமா.
மான மரியாதை எல்லாம் போச்சு. அவ நாசமா போக எல்லாரும் முன்னாடி எங்களை அவமானப்படுத்திட்டா.
ஐயோ, அடிக்க வராங்க. தைரியம் இருந்தா அடி. நான் கவர்மெண்ட் சர்வெண்ட். என் மேல கைய வச்ச 7 வருஷம் டியூட்டி செய்ய விடாம தடுத்ததுக்கு 3 வருஷம். 5 வருஷம் ஜெயில இருந்தது போதாதா? இன்னும் 10 வருஷம் இருக்க போறியா?
அனுப்புறியா?
உன்னை எப்ப உள்ள தள்ளுறதுன்னு நம்ம ஊர் இன்ஸ்பெக்டர் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. உன்னை பத்தி நான் ஒரு கோடு போட்டா போதும், உன்னை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு அவர் ரோடே போட்டுருவாரு. என்ன முறைச்சு என்னையா பிரயோஜனம்? இந்த ஊரை பாரியா, வசதி இல்லாத ஏழை ஜனங்களுக்கு அரசாங்கம் ரேஷன்ல அரிசி கோதுமை சர்க்கரை எல்லாம் கொடுக்கறாங்க. அத உன்னை போல வசதி உள்ளவங்க அள்ளிக்கிட்டு போயிட்டா இவங்க கதை என்ன ஆகுறது?
இல்ல மாமா, அவ பாட்டு பேசிட்டே இருக்க, நீங்க பேசாம நிக்கிறீங்க.
உங்க அல்ப பத்தி உங்களை விட்டு போகுதாடி? நம்ம கிட்ட தான் வேணுங்கிற மாதிரி கொட்டி கிடக்குல்ல, தேவையானதெல்லாம் பொள்ளாச்சி சந்தையில போய் அள்ளி போட்டு வந்துட வேண்டியதானே. கண்ட சிரிக்கெல்லாம் ஊர் ஜனங்க முன்னாடி கேவலமா பேசுற அளவுக்கு வச்சுட்டீங்களே. அவளை வீட்டுக்கு வாங்க, புரட்டி எடுத்துறேன்.
ஏமா வீணா மாமன் கோவத்துக்கு ஆளாகுறீங்க? பேசாம ஒரு ரேஷன் கார்டை வாங்கி வச்சுக்க வேண்டியதானே. ஓ, அதுலயும் பிரச்சனை இருக்குல்ல. ரேஷன் கார்டுல புருஷன் பொண்டாட்டின்னு தான் பேரு போடுவாங்க, புருஷன் வப்பாட்டின்னு போட மாட்டாங்கல்ல.
உன்னை பாத்துக்கிறேன்டி.
அதான் பாத்துக்கிட்டே இருக்கிறீங்களாடி. கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவ வானம் ஏறி வைகுண்டம் காட்டுறாளா? அட்டி போங்கடி வந்துட்டாளுங்க.
வா. ஏமா, என்னம்மா அது ஆஸ்பத்திரில இருந்து சர்டிபிகேட் வாங்கிட்டு சொன்னோம்னா உங்க ஆயாட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்க?
எங்க அம்மாவுக்கு பிரசவம் எங்க ஆயா தாங்க பார்த்தாங்க.
இப்ப உங்க ஆயா எங்க இருக்கு?
அது பிரசவத்துக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கு.
போ போ. இல்லைங்க. ஆமா, உன் பேர் என்ன?
தங்கம்.
யாத்தடி என்ன இந்த நிலையில எழுதிற?
ஆம்பளை பேரா பொம்பளை பேரா?
ஐயா எப்படி வேணாலும் வச்சுக்கோ.
அண்ணா இது தரும் இருக்க, கரெக்ட் பண்ணிக்கலாமா?
டேய் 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 போடா போடி போடா.
போ போ.
தலைவரே.
இந்த பாரு, உனக்கு என்ன மாதிரி வேணும், என்ன ராகம், என்ன குவாலிட்டி சொல்லு. எதை பார்த்தாலும் வேணாம் வேணாம்னா என்ன அர்த்தம்?
டேய், பல ஆயிரக்கணக்கில் ரூபா போட்டு கண்ணின்னு ஒரு தியேட்டரை வச்சு 16ல இருந்து 21 வயசு பெண்களுக்கு ஃப்ரீன்னு டிக்கெட் போட்டிருக்கனே, எதுக்கு? என் லட்சியம் மனைவி அடையிறதுக்காக. அதனால மூணு கலந்து உறுதியா இருக்கணும்.
எனக்கு நம்ம நல்லா தெரியல எங்க போய் முடிய போதும். அநேகமா அந்த ஊர்ல தான் முடியும் போல் இருக்கு.
டேய் அடுத்து அனுப்புடா.
போ போ.
சும்மா ட்ரெய்லர் பார்க்காதே, பட்டம் முழுசா பாரு.
நீயுமா படம் ஓட்டுற?
நாகூர் பக்கத்திலே நம்மளோட பேட்டை, தலைவர் தியேட்டர்ல நமக்கு நல்ல வேட்டை.
ஒண்ணுமில்லடா, சோகமா இருக்கு.
டேய், இந்த பிபி சீட்டு பக்கத்துல 2 சீட்டு காலி பண்ணி வை.
எனக்கே 2 சீட் வேணும்.
அதுக்கு இருக்குன்னு ரெண்டு
அன்னைக்கு விஸ்தாரமா உட்காரத்தான்.
ஒரு பெஞ்சையே காலி பண்ணிடுறேன்.
ஆபரேட்டர் படம் போட சொல்லு.
ஐயோ, எவனாச்சும் முந்தி போய் உட்காந்துருக்குறா. வா, அந்த பக்கம் போ. எங்க கை மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
டேய் ஓனர் போடா போடா.
மூஞ்சி முகரையும் பாரு மனுஷன.
பிபி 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 பிபி. என்ன இந்த வலி வலிக்குது? கையா இது
என்னென்ன கடிக்கிறாவ?
கடிக்கிறாளா? குடியார பையடா.
அட பாவி, எவ்வளவு தைரியம் இருந்தா பொம்பளை ஆள் டிக்கெட்ல ஆம்பளை படம் பார்க்க வந்திருப்ப நீ.
நானாவது பாக்க ஓசியில டிக்கெட் தரீங்களே, 14ல இருந்து 20 வயசு வரைக்கும் உள்ள பொண்ணுங்கன்னா.
அப்ப அப்படியே கணக்கு பார்த்தாலும் உன் வயசு எக்கச்சக்கமா இருக்கும் போல இருக்கா.
அதனால தான் இந்த கருப்பை போட்டு வயசு ஆயிடுச்சேன்.
தம்பி போலீஸ் கூப்பிடு.
இந்த வந்துடுற ஒரு நிமிஷத்துல.
போலீஸ் எல்லாம் வேணாங்க, நீங்க எஸ்பியே வர சொல்லுங்க. நீங்க பண்ண திரும்பல நான் சொல்றேங்க.
என்னது?
சின்ன பொண்ணுங்களை வர வைக்கிறது, எத்தனை பேரை கற்பழிச்சீங்களோ, எத்தனை பேரை கொன்னு கீழே போச்சீங்களோ.
ஐயோ ஐயோ, அண்ணா அண்ணா அவசரப்படாயின்னு சுடுகாட்டுல தேட்டர் கட்டோம்னா எலும்பு வராம வேற என்ன பண்ணும்?
ஐயோ, காலடியில எலும்பு கூட தெரியுதுங்களே.
நானெல்லாம் எந்த பொண்ணை பார்த்தாலும் தொட்டு தான் பார்ப்பேன், வேற எதுவுமே பண்றதே இல்ல. மத்ததெல்லாம் வேணாம்.
இன்னொரு பிரமாணம் தான்,
ஐயா நான் பஞ்சாயத்து தலைவர். இந்த தியேட்டரு உங்க தியேட்டர் மாதிரி ஃப்ரீயா படம் பாருங்க.
ஆமண்ணே.
குடும்பத்தோட வருவேன்.
வாங்க வாங்க வாங்க.
ஒரு 5-6 கிராமத்துல இருந்து வரும்.
ஐயோ, வர வர அண்ணன் பொழப்பு பெரிய எச்சி பொழப்பாயி போச்சு. இப்படியே முத்த விட்டோம்னா ஊர்ல கேவலப்பட்டு சீரழிஞ்சு செருப்படி வாங்கி சாக வேண்டியதான். முதல்ல காலகாலத்துல அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாதான் நம்ம தப்பிக்க முடியும்.